வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செக்ஷன் கண்ட்ரோலருக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இப்போ ரயில்வேலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி அப்ளை பண்ண போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து செப்டம்பர் 15, 2025 வந்து இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து செக்ஷன் கண்ட்ரோலர் அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து www.rrb requirement நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கனாலே இப்படி ஒரு அஃபிஷியல் ஹோம் பேஜ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் கேட்குறாங்க. ஒன்று வந்து லாகின் வித் ஆதார், அப்படி இல்லைனா login with RRB account credentials. ஏற்கனவே நீங்கள் ஆர்ஆர்பி அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா லாகின் வித் ஆதார்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுடைய ஆதாரில் நீங்கள் கொடுத்த உங்களோட மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் ஓடிபி அனுப்பி இப்போ பார்த்தீங்கன்னா லாகின் வித் ஆதாருங்கிற ஆப்ஷன்ஸ் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதை டைப் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி வந்தோடனே இதில் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாகவே உங்களுக்கு லாகின் ஆகிடும். இல்லை இப்போ நான் புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம அக்கௌண்ட் வச்சுருந்தோம் அப்படின்னா ப்ளஸ் டோ not வச்சுருந்தோன்னா அதில் வந்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டே இல்லை அப்படின்னா க்ரியேட் அன் அக்கௌண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட் நமக்கு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிக்கணும். இந்த ஆர்ஆர்பியில் நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் யூஸ் பண்ணக்கூடிய லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் எந்த ஜாப்புக்குன்னா கண்ட்ரி ஆஃப் நேஷ்னாலிட்டி அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுடைய 10th கிளாஸில் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற நேம் தான் நீங்கள் இதில் டைப் பண்ணணும். அதே மாதிரி ஃபுல் நேம் டைப் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா retype full name, have you change your name, நீங்கள் உங்களோட நேமை ஏதாவது சேஞ்ச் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா எஸ் கொடுக்கணும். சேஞ்ச் பண்ணலை, இப்போ எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து எதுக்காக என்னன்னு கேட்பாங்க. எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ண நேமை வந்து நீங்கள் இதில் நியூ சேஞ்ச் நேமுன்னு இருக்கு, அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதே மாதிரி ரீடைப் நியூ சேஞ்ச் பண்ணிக்கணும். இல்லை நான் சேஞ்ச் பண்ணலை அப்படியே தான் இருக்குன்னா நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ரீடைப் டேட் ஆஃப் பர்த், மறுபடியும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் டைப் பண்ணணும். செலக்ட் ஜெண்டர் அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ரீசெலக்ட் ஜெண்டரை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அப்புறம் உங்களுடைய father name, retype father name, உங்களுடைய mother name, retype mother name. Next பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸ். முதல்ல நீங்கள் ஆர்ஆர்பியில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணாதான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஆர்ஆர்பியில் ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் லாகின் வித் ஆதார் மூலமாக நீங்கள் ஈஸியாக வந்து ஆதாரை நீங்கள் வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் ஆதார் மூலமாக உங்களால் ஓப்பன் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கணும். இப்போ ஃபஸ்ட் டைம் தான் நீங்கள் ஆர்ஆர்பியில் ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை அது இதுக்கு முன்னாடி நான் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி எனக்கு அக்கௌண்ட் இருக்குன்னா நீங்கள் ஆதார் மூலமாகவும் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுப்பாங்க, அது மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால நான் வந்து என்னுடைய நான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நான் பண்ணுறேன். இதில் வந்து இமெயில் அட்ரஸ் வந்து நீங்கள் அதில் டைப் பண்ணிக்கணும்.
இமெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் வரும், அந்த மொபைல் நம்பரையும் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் பாஸ்வேர்டு, இதில் வந்து வெரிஃபிகேஷன்ஸ் வந்து கேட்பாங்க. Through Aadhaar card, I do not have Aadhaar card. நீங்கள் வந்து ஆதார் ஓடிபி மூலமாக நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் your password. இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் வெரிஃபை பண்ணி தான் ஆகணும். வெரிஃபை ஆதார் கார்டு மூலமாக பண்ணணும், இல்லைன்னா ஆதார் கார்டு இல்லை ஆதார் கார்டை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும். ஆதார் கார்டு க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆதாரை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். இல்லைனா வெரிஃபிகேஷன் த்ரூ டிஜி லாக்கர்னால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபில்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபிகேஷன்ஸ் ஆதார்னா ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு அதில் ஓடிபி மூலமாக சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஆதார் வந்து உங்களுக்கு வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரியேட் பாஸ்வேர்டு, நீங்களாக ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணணும். அதில் வந்து உங்களோட என்னென்ன இருக்கலாம், password should be a combination of capital letter, small letter or special characters and நம்பர்ஸில் இருக்கணும். க்ரியேட் பண்ணிவிட்டு இதில் தெரியிற கேப்சா கோடை டைப் பண்ணணும். அப்படின்னா I am not a robot இருக்குல்ல, அதில் டிக்ளரேஷன் பாக்ஸில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே ப்ரிவியூ அண்ட் கிரியேட் அண்ட் அக்கௌண்ட்டுன்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆர்ஆர்பியில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃபில்அப் பண்ண போகிறீங்கன்னா அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதில் ஒரு லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுத்துருக்க உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் வந்துடும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஃபில்அப் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டு மூலமாகவும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண அந்த லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு மூலமாக கூட நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா read all the instructions fill பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 13 ரீஜனல் லாங்குவேஜஸில் இருக்குது. அதில் எந்த லாங்குவேஜோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃபில்லப் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை நீங்கள் ப்ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். எக்ஸாமினேஷன்ஸ் ஃபீ பேமெண்ட் வந்து நீங்கள் க்ளோசிங் டைம் ஆகிறதுக்கு முன்னக்கூட்டியே பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும், இல்லைனா ஆகாது. இதில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ்ன்னு இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா 15/9/2025 கொடுத்துருக்காங்க. இது செக்ஷன் கண்ட்ரோலர் தான். அது 14/10/2025. இதில் வந்து நீங்கள் வந்து என்ன இடத்துல நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, இப்போ நான் சென்னைனா சென்னை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், இல்லை எந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டிக்ளரேஷன் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். ஃபஸ்ட்டு உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதர் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ், தென் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ். இதான் நீங்கள் ஆர்ஆர்பியில் அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாமே. ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு இல்லைனா உங்களை ஆதார் கார்டு மூலமாக நீங்கள் வெரிஃபை பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்கன்னா எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து தான் பண்ணணும்.
இதில் வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் இப்போ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஃபில்லப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ்லேருந்து நீங்கள் எந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸை ஃபில்லப் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸை நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி நம்ம வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து 2 வேஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஒன்று அக்கௌண்ட் வித் ஆதார் கார்டு, அப்படி இல்லைனா நம்ம வந்து க்ரெடென்ஷியல் மூலமாக கூட நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அதர் டீட்டெயில்ஸ் நம்ம ஃபில்லப் பண்ண போகிறோம். நம்முடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஏற்கனவே சேவ் ஆகிடும். அதர் டீட்டெயில்ஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸ் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நம்மளுடைய ரிலீஜியன் செலக்ட் பண்ணிக்கணும். நம்முடைய மதர் டங் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு choice of language for examinations, நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன்ஸுக்கு உங்களுடைய சாய்ஸ் என்ன, இதில் என்னென்ன சாய்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா பெங்காலி, இங்கிலீஷ், குஜராத்தி, ஹிந்தி, கன்னடா, கொங்காணி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, ஒடிசா, தமிழ் கூட இருக்குது, தெலுங்கு இருக்குது, உருது இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன்ஸ் வந்து எதில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு பெர்மனன்ட் விசிபிள் மார்க்கேஷன்ஸ் ஐடென்டிஃபிகேஷன்ஸ் 1, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தழும்புகள் வந்து 1 எழுதணும், இன்னொரு 2 தழும்புகள் வந்து நீங்கள் எழுதியிருக்கணும். அப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ், உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் ஃபில்அப் பண்ண வேண்டியிருக்கும். இது present address and permanent address. ப்ரெசன்ட்னா ரீசெண்டாக நீங்கள் இருக்கிற அட்ரஸ்ஸு, உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸும் கேட்டிருக்காங்க. If the tick permanent address and the present address same அப்படின்னா அதில் கீழே இருக்க ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸில் டிக் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ரெண்டு அட்ரஸுமே உங்களுக்கு சேம். இல்லை நீங்கள் டிஃப்ரெண்ட் அட்ரஸ் அப்படின்னா நீங்கள் ரெண்டுமே டைப் பண்ணி தான் ஆகணும். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும். அதர் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாமே சேவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அதர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு உங்களுடைய அதர் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய அதர் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எஜுகேஷனல் டீட்டெயில்ஸ். இப்போ அதர் டீட்டெயில்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. Are you ex service மேனா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பர்சன் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா அதுக்கு அந்த எஸ் கொடுக்கணும், இல்லை நோனா நோ கொடுத்துக்கலாம். எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் கேர்ள்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து available concession of economically backwards அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து வேலிடேட் பண்ணிப்பாங்க. அதில் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணணும். அதில் வந்து ஃபீ கான்செஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து details of serving railway applicant, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ரயில்வே அப்ளிகண்ட்டாக இருந்திருக்கீங்களா, ரயில்வே எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா bank details for refund only account number and IFSC code used for refund fill them cautions. நம்ம வந்து இப்போ அக்கௌண்ட் வந்து நமக்கு ரீஃபண்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து ருப்பீஸை வந்து அவங்க ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு நமக்கு அக்கௌண்ட் நம்பர் கண்டிப்பாக தேவைப்படுது. அதுக்கான அக்கௌண்ட் நம்பரை வந்து நீங்கள் அதில் டைப் பண்ணிக்கணும். உங்களுடைய அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் டைப் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணிவிட்டு confirm refund fee account number, நம்முடைய அக்கௌண்ட் நம்பர், அதுக்கப்புறம் வந்து IFSC கோடு, என்ன பிரான்ச்சு, அதுக்கப்புறம் பேங்க் அட்ரஸ் எல்லாமே நீங்கள் IFSC கோடு கொடுத்தோன்னே உங்களுடைய பேங்க் அட்ரஸ் எல்லாமே அதில் வந்துடும். அதுக்கப்புறம் சேவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அதர் டீட்டெயில்ஸ் கூட உங்களுக்கு சேவ் ஆகிடும். இதில் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைனா உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது.
நம்மளுடைய personal details and other details எல்லாமே ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய எஜுகேஷனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணணும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 10th qualifications 10th வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதில் சைடில் ஆடுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்படி வரும். இதில் குவாலிஃபிகேஷன்ஸில் நீங்கள் என்ன நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் என்ன நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் எந்த போர்டில் நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ அந்த board number, date of passing எந்த இயரில் நீங்கள் வந்து 10th pass பண்ணியிருக்கீங்களோ அந்த, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து SSLC matriculations SSC 10th class certificate serial number, உங்களுடைய சீரியல் நம்பர் எதுவோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸில் சேவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் இதில் குவாலிஃபிகேஷன்ஸ் நெக்ஸ்ட்டு 10த்துக்கு அப்புறம் இந்த செக்ஷன் கண்ட்ரோலருக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக டிகிரி முடிச்சிருக்கணும். அதனால் பேச்சுலர் டிகிரியை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுலர் டிகிரி எந்த டிசிப்ளின் அல்லது எந்த சப்ஜெக்டில் நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி, அதுக்கப்புறம் name of the existing course of certificate, எந்த கோர்ஸில் நீங்கள் முடிச்சிருக்கீங்கிறத நேமை நீங்கள் டைப் பண்ணணும். இப்போ டிகிரி இப்போ வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்கன்னா இன்ஜினியரிங், இல்லை ஆர்ட்ஸ் முடிச்சிருக்கீங்க, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஸ்டேட்டில் நீங்கள் ஃபில்அப் பண்ணி முடிச்சிருக்கீங்களோ அது, எந்த டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் name of the college and university, உங்களுடைய காலேஜ் அண்ட் யூனிவர்சிட்டி எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களோ அதை நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் டிகிரிக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பேச்சுலர் டிகிரி மட்டும் தான் உங்களால் ஃபில்அப் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஜாப்போட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி மட்டும்தான். அதனால் டிகிரி மட்டும்தான் நீங்கள் இதில் ஆட் பண்ண முடியும். ஒருவேளை அவங்க குவாலிஃபிகேஷன்ஸ் பிஜி இருந்துச்சுன்னா நீங்கள் பிஜி ஆட் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து பிஜி ஆட் பண்ண முடியாது. ஒன்லி டிகிரி மட்டும்தான். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த டேட்டாஸ் எல்லாம் சேவ் ஆனதுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து நமக்கு அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா upload your scan photos and சிக்னேச்சர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் சாம்பிள் ஃபார் ஃபியூ ரிஜெக்ஷன் ஃபோட்டோஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த ஃபோட்டோஸ்லாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு காமிப்பாங்க. அதே மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஆஃப் ஃபோட்டோகிராஃப்ஸ் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா
நான் ஒயிட் கிளாத்திங் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கணும். டார்க் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் கிளாஸு, கேப் எதுவுமே போட்டிருக்கக்கூடாது. உங்களுடைய கண் பார்வை வந்து அதில் நல்லா தெரியணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஐ லெவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து நீங்கள் கேப்சர் இமேஜஸ் தான் இதில் வந்து நீங்கள் எடுக்க போகிறீங்க. லைவ் கேப்சர் இமேஜஸ் தான் இதில் எடுக்க போகிறனால உங்களோட பேக்ரவுண்ட் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கணும். உங்களோட ஐ வந்து கரெக்டாக அதில் விஷனாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது வந்து கேப்சர் பண்ணும், இல்லைனா கேப்சர் பண்ணாது. அதே மாதிரி இதில் face is neither too close too far from the camera. ரொம்பையும் பக்கத்துலேயும் எடுக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப தூரத்துலையுமே இருக்கக்கூடாது. Head or face outside deadline frame. ஃப்ரேமுக்குள்ளே தான் உங்களுடைய ஹெட்டு அந்த ஃபேஸ் இருக்கணும். ஹெட் அந்த அவங்க கொடுத்துருக்க அந்த டெட்லைனை விட்டு நீங்கள் உங்களுடைய ஃபேஸையும் ஹெட்டையும் நீங்கள் வெளியில் கொண்டு போயிடக்கூடாது. அதே மாதிரி cap, mask, glasses, spectacles while capturing the photograph பண்ணுறப்ப எதுவுமே போட்டிருக்கக்கூடாது. அதே மாதிரி எக்ஸாமினேஷன்ஸ், இப்போ நீங்கள் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு இந்த பிரிண்ட் அவுட்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோஸும் அதில் இருக்க ஃபோட்டோஸும் சேமாக தான் இருக்கணும். உங்களுடைய நேரில் பார்க்குறப்பையும் எக்ஸாம் பேப்பரில் இருக்கக்கூடியதும் உங்களுக்கு சேமாக இருந்தால் மட்டும்தான் அவங்க எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாங்க. ஒரு வேளை டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதில் வந்து கேப்சர் லைவ் இமேஜஸ்ன்னு இருக்குது. அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய இமேஜஸை வந்து நீங்கள் வந்து அதில் கேப்சர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகன்ட் சிக்னேச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதோட maximum image size should be 49 KBயில் இருக்கணும். மினிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா 30 KBயில் இருக்கணும். இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் இங்க் பெனில் ஒயிட் பேப்பரில் பிளாக் இங்க் பென்னால் நீங்கள் சைன் பண்ணி ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு 50 mmலேருந்து 20 mm அளவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாக்ஸில் பண்ணி நீங்கள் வந்து சைன் பண்ணியிருக்கணும். ரொம்ப பெருசாக சைன் பண்ணியிருக்கக்கூடாது. ரன்னிங் லெட்டர்ஸில் தான் நீங்கள் சைன் பண்ணணும், பிளாக் லெட்டர்ஸை சைன் பண்ணக்கூடாது. இது JPG அல்லது JPG ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். சைஸ் பார்த்தீங்கன்னா 30 KBலேருந்து 49 KBக்குள்ளே இருக்கலாம். உங்களுடைய கையெழுத்தாக தான் இருக்கணும். ஏதாவது ஒரு டீவியேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சின்னதாக ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்குது. I have uploaded my own சிக்னேச்சர்ஸ்ன்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன், அதை டிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீழே இருக்க சேவ் அண்ட் ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்க உங்களோட ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸ் வந்து உங்களுக்கு சேவ் ஆயிரும். இதில் சிக்னேச்சர்ஸ், அப்ளிகன்ட் சிக்னேச்சர்ஸ்ன்னு தனியாக ஒரு காலம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ப்ரௌஸ்ன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கேலரி ஓப்பன் ஆகும். அதுலேருந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்க சிக்னேச்சர்ஸை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சிக்னேச்சர்ஸ் வந்து அதில் அப்பியர் ஆகிடும். அது மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களோட சிக்னேச்சர்ஸ் வந்து அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த சின்ன பாக்ஸில் மட்டும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு சேவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும்.
நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸை அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் order of the preference of the post within select RRB. நீங்கள் வந்து இந்த கீழே கொடுத்துருக்க இந்த ஆர்ஆர்பியில் நீங்கள் ப்ரெஃபரன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதில் வந்து நம்ம ஒரே ஒரு போஸ்ட்டுக்கு தான் நம்ம அப்ளை பண்ணால் தான் இதில் நீங்கள் வரிசையாக எது ப்ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். இதில் ஒரே ஒரு போஸ்ட் அப்ளை பண்ணுறதுனால இதில் இருக்கிறத மட்டும் இதில் கிளிக் பண்ணிட்டா போதும். இது அதனால் நமக்கு வந்து ஒன்றே ஒன்று கொடுத்துருக்கனால இதில் அப்படி தான் நம்ம பண்ண முடியும். அது ஒரே ஒரு ப்ரெஃபரன்ஸே ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் டிக்ளரேஷன் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்கும், அதிலே நம்ம கிளிக் பண்ணிவிட்டு என்டர் the place மட்டும் நம்ம டைப் பண்ணிக்கணும். என்ன பிளேஸோ அதை டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிவ்யூ அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நம்மளுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நமக்கு ப்ரிவ்யூ ஆகும். இதில் வந்து நம்ம பிளேஸ் டைப் பண்ணிக்கணும். பிளேஸ் டைப் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிவ்யூ அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி ப்ரிவ்யூ அப்ளிகேஷன்ஸில் உங்களோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரிவ்யூ பண்ணிக்கணும். இதில் வந்து ப்ரிவ்யூ பண்ணுறப்பே நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இல்லையான்னு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கணும். I have recheck the above details and found correct. மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டீங்க, உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். இது நீங்கள் சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே நீங்கள் எடிட் பண்ணவே முடியாது. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்போந்தான் நீங்கள் வந்து இதில் வந்து சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். ஒன்ஸ் நீங்கள் சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எதையுமே நீங்கள் எடிட் பண்ண முடியாது. அதனால் நல்லா செக் பண்ணிவிட்டு கீழே இருக்க டிக்ளரேஷன்ஸ் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற
நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸை ப்ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் applications will not be able to make any corrections in the online applications after சப்மிஷன்ஸ்னு கேட்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை நீங்கள் எடிட் பண்ண முடியாது. அதனால் அந்த சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடிட் பண்ண முடியாது. இல்லை உங்களுக்கு ஏதாவது எரர் இருந்துச்சு எடிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கேன்சலுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸை நான் கிளிக் பண்ணிக்கல.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பே வித் எஸ்பிஐ இபேன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து I agree with terms and conditions அபோன்னு இருக்குது. ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்குது. அதை நீங்கள் டிக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, இந்த ப்ரீபெய்ட் கார்டு, இந்த மூணு கார்டில் ஏதாவது ஒரு கார்டு எடுத்துகிட்டு நம்ம கார்டு நம்பர் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கார்டு ஹோல்டர் நேம் டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் எதுலேருந்து எது வரைக்கும் டைப் பண்ணிவிட்டு பே நவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கார்டு மூலமாக பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை இன்டர்நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதில் எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இந்த இன்டர்நெட் பேங்கிங்கில் எஸ்பிஐ பேங்க் மட்டும் தான் இருக்குது. இப்போ எஸ்பிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது பேங்க்னா கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு பே நவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். நெக்ஸ்ட்டு யூபிஐ மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். யூபிஐயில் பார்த்தீங்க அப்படின்னா என்டர் யூபிஐ ஐடி அல்லது யூபிஐ கியூஆர்னு கொடுத்துருப்பாங்க.
உங்களுடைய யூபிஐ ஐடியை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அது மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா வேலட் மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பே நவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு ஒரு மெசேஜ் வரும். அப்படி வந்துடுச்சுன்னா பேமெண்ட் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்கு பேமெண்ட் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்க.